Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகளும் தீய சக்திகளும் விலகி ஓட பரிகாரம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை என்றாலே அது மிகவும் சிறப்புக்குரிய நாளாக கருதப்படுகிறது. அன்றைய தினத்தில் தான் பலருமே தங்களிடம் இருக்கக்கூடிய எதிரிகள், தீய சக்திகள் அனைத்தும் விலக வேண்டும், திருஷ்டிகள் விலக வேண்டும் என பலவிதமான பரிகாரங்களை செய்வார்கள். அதிலும் அமாவாசையிலேயே மிகவும் சிறப்பு மிகுந்த அமாவாசையாக சொல்லப்படுவது புரட்டாசி அமாவாசை தான். இது இன்னுமே பல கூடுதல் சிறப்பை தரும் என சொல்லப்படுகிறது. அன்றைய தினத்தில் எந்த முறையில் நாம் பரிகாரம் செய்தால் நம்முடைய எதிரிகள் மற்றும் நம்மிடம் இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகும் என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே அமாவாசை தினத்தில் எலுமிச்சம்பழத்தை வைத்து திருஷ்டி சுத்தி உடைப்பதை பார்த்திருப்போம். அதே போல தேங்காயிலுமே கற்பூரத்தை ஏற்றி சுற்றி உடைப்பதுமே பார்த்திருப்போம். அடுத்ததாக பலருமே செய்யக்கூடிய ஒன்றாக திகழ்வது பூசணிக்காயை சுற்றி உடைப்பது. இப்படி செய்வதன் மூலம் கண் திருஷ்டிகள் அனைத்துமே விலகும் என சொல்லப்படுகிறது. அதே முறையில்தான் இப்போது நான் சொல்ல போகிற பரிகாரமும் இருக்க போகுதுங்க. புரட்டாசி அமாவாசை அன்று மாலை 6 மணிக்கு மேல்தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று ஊமத்தங்காய். இந்த காயை எடுத்து அதற்கு மேல் புறத்தில் சிறிதளவு மட்டும் நீக்கிவிட்டு அதற்குள் குங்குமத்தை போட்டு நிரப்பிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக அதற்கு மேல் 3 கற்பூர துண்டுகளையுமே வைக்க வேண்டும். அதற்கு மேல் 2 கிராம்பை வைக்க வேண்டும். இதை ஏற்றி வீட்டிற்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலுமே காட்ட வேண்டும். இப்படி காட்டி முடித்த பிறகு கற்பூரம் அணைந்த பிறகு இந்த ஊமத்தங்காயை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வெளியே வந்து 3 தெருக்கள் சந்திக்கும் முச்சந்திக்கு செல்ல வேண்டும். அங்கு போன பிறகு கிழக்கு பார்த்தவாறு நின்று கொண்டு இந்த ஊமத்தங்காயை உங்களுடைய தலையை வலப்புறமாக 3 முறையும் இடப்புறமாக 3 முறையும் சுற்றிவிட்டு போட்டுவிட்டு வந்துவிடுங்கள். முச்சந்திக்கு சென்ற பிறகுதான் தலையை சுற்ற வேண்டும். வீட்டில் இருக்கும்போதே தலையை சுற்றக்கூடாது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வீட்டிற்குள் நுழைவதற்கு முன்பாகவே கை கால் முகங்களை சுத்தமாக கழுவிவிட்டு வீட்டிற்குள் வர வேண்டும். இந்த முறையில் ஓமத்தங்காயை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை பாடாய் படுத்தி கொண்டிருக்கும் எதிரிகளின் தொல்லைகள் விலகச் செய்யும். வீட்டிற்குள் இந்த ஊமத்தங்காய் தீபத்தை காட்டுவதன் மூலம் வீட்டிற்குள் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளும் தீய சக்திகளும் விலகி ஓடிவிடும் என சொல்லப்படுகிறது. புரட்டாசி அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபட உதவுவதோடு தீய சக்திகளையும் விரட்டியடிக்கும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.